நாங்கள் சாமானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி தொடங்கினாங்க, ஆம் ஆத்மி பார்ட்டி. அந்த பார்ட்டி தொடங்கினதே காங்கிரஸிற்கு எதிரான ஊழல், அது சம்பந்தமான பிரச்சாரம், அதை எதிர்த்து தான் இந்த கட்சியை பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தை ஹைஜாக் பண்ணிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கட்சியாகவே தொடங்கினார். நான் எந்த பதவியும் ஏற்றுக்க மாட்டேனார். கடைசியில் அவர் முதல்வர் ஆனார். முதல்வருக்கான பங்களாவில் இருக்க மாட்டேன்னாரு. ஆனால் அவருக்காக பிரத்யேகமாக பெரிய பங்களாக்கள் கட்டினார். நான் ஒரு சாண்ட்ரோ காரில் தான் போவேன்னாரு. ஆனால் மிகப்பெரிய ஒரு கான்வாய் இருக்கக்கூடிய அந்த இதில் தான் அவர் போயிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னாரோ அது. அதுக்கப்புறம் லோக்பால்ங்கிறது தான் முக்கியம். உச்சபட்ச எந்த பதவியில் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் அதற்கு அவர்கள் கோர்ட்டில் பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் மீது ஒரு சிபிஐ என்கொயரி வரும் பொழுது நான் கைது செய்யப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி பல முயற்சிகள் எடுத்தார். அப்புறம் ஜெயிலில் இருந்துக்கிட்டே பதவியை இழக்காமல் முதல்வராகவும் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு இதுனா, அதை விட ஒரு ஹைலைட் என்னென்னா, இவங்க வந்து பஞ்சாப்லையும் அங்கே காரணம் எல்லாம் காங்கிரஸுடைய ஊழல்னால இந்த கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சு. அங்கே வந்து கடந்த 20 மாதங்களாக ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டே இல்லை. ஆனால் அதுக்கு ஒருத்தர மினிஸ்டரா போட்டு வச்சிருக்காங்க ஆம் ஆத்மி கட்சி. இந்த மான் அப்படிங்கிறார், அவரே வந்து ஒரு ட்ரங்கன் மங்கும்பாங்க. அந்த முதல்வரே சாயந்தரம் 6 மணிக்கு மேலே அவர்கிட்ட எல்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிங்கன்னா அவர் என்னென்னமோலாம் பேசுவார். அதனால் நீங்கள் பெட்டர் அவர்கிட்ட காலையில் 10-11 மணிக்கு எது இருந்தாலும் தகவல் அவர்கிட்ட வாங்கிக்கணும். அது மாதிரி ஆள். இப்போ 20 மாதத்துக்கு பிறகு தான் தெரிஞ்சிருக்கு, ஆஹா இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டே நம்ம இல்லையே, இதுக்கு ஒரு மினிஸ்டராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து அவரை இப்போ தான் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்தே விடுவிச்சிருக்காங்க. அந்த மினிஸ்டர் பேர் குல்தீப் சிங் தாலிவால் அப்படின்னு பேர். இந்த ஆட்சியின் அழகை எப்படி சொல்கிற பார்க்குறீங்க நீங்கள்?
வடிவேலு ஜோக்கு ஒன்று வரும், கிணத்த காணும் கிணத்த காணும் அப்படின்னு. ஐயா இங்கதான் இங்க இருந்தது, இங்கதான் இங்க இருந்ததுன்னு. அந்த ஜோக்கை நம்ம பார்க்கும்போது என்ன ஒரு மாதிரி என்ன சொல்ல சைல்டிஷா இருக்குன்னு சொல்லி நினைப்போம். ஆனா இந்த மாதிரி உண்மையிலே நடந்து கொண்டிருக்கிறது.
இது ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் மூலம் அவங்க வந்து இப்போ சொன்னால் இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லை அப்படின்னு.
பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு சம்பவம் பல செய்தித்தாளே வந்திருந்தது, பல பேர் கவனிச்சிருக்க மாட்டாங்க, அது பெருசா ஹைலைட் பண்ணல. திருப்பூர் பக்கத்துல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, ஒரு இடத்துல வந்து வீடு கட்டியிருக்காரு. வீட்டுக்காக இபிக்காக விண்ணப்பம் கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே அவன் வந்து லஞ்சம் கேட்டிருக்கான், 50,000 60,000 லஞ்ச பணம் கேட்டிருக்கான் மின்சார இணைப்புக்கு. இவர் என்ன பண்றாரு, ஆன்லைன்ல பதிவு பண்ணிட்டு விட்டார். ஏன்னா நண்பர் சொல்லியிருக்காரு 60 நாள்ல கொடுக்கணும் ஆன்லைன்ல பதிவு பண்ணா, 60வது நாள்ல உங்களுக்கு ஒரு இது நம்பர், இதான் உங்க மின் இணைப்பு எண் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் மட்டும் வருது, ஆனா மின்சார இணைப்பு வரல. இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த மின் இணைப்பு எண்ணை வச்சு 200 ரூபாய் அட்வான்ஸ் பணம் கட்டிட்டு ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. ஐயா பாருங்க, இதான் எங்க மின் இணைப்பு எண், மின் இணைப்பு வந்து கம்பத்தை காணோம், மீட்டரை காணோம், எல்லாம் திருடு போச்சு, அன்னைக்கே வந்து உடனே இபி, ஜேஇ, என்னென்ன இ இருக்காங்களோ எல்லா இ வந்து ஐயா உடனே உங்க வீட்டுக்கு வந்தாச்சு, கம்பம் போட்டாச்சு, கனெக்ஷன் கொடுத்தாச்சு, நீ இந்த புகார் வாபஸ் வாங்க. தமிழ்நாட்டில் நடந்தது. அப்ப இல்லாத ஒன்று இருக்கிறது, இது எல்லா ஊர்லயும் இருக்கிறது. இந்த இந்திய கூட்டணியில் இருக்க ஆட்சி செய்யக்கூடிய எல்லா இடத்துலையும் இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கிறது. அதுக்காக அந்த உதாரணம் சொல்றேன்.
அதுக்கும் முன்னாடி நம்ம தான்.
ஆமா, நம்ம தான். பாரு, 20 மாதங்களாக ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு இதே இல்லை, ஒரு துறையே இல்லை, மினிஸ்டர் இருக்கார். அப்ப அந்த மினிஸ்டர் வந்து இப்போ ஒரு ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போடணும், அப்புறம் கீழே 2-3 ஸ்டாஃப் போடணும், இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அப்ப இந்த மாதிரி இதுக்கு யார் ஐஏஎஸ் ஆஃபீஸர், யார் நிர்வாக அதிகாரி, யார் கேட்கணும் இல்லையா? கேட்டாரா தெரியல. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ சிடிவிலே பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு தடவை மீட்டிங் நடக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த டிபார்ட்மெண்ட் மீட்டிங் நடக்கும். என்ன நடந்தது, ஃபீட்பேக் கொடுப்பாங்க, கேட்பாங்க, இந்த மாதிரி நடக்கும். இப்போ ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஒரு கேபினெட் மினிஸ்டர் அல்லது சாதாரண மினிஸ்டர்லாம் இருந்தாங்கன்னா பல முறை பல மீட்டிங் நடந்திருக்கும் இல்லைங்களா? அப்ப சிஎம் வந்து கூப்பிட்டு இந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தமான இது எழுதணும் இல்லையா, மினிட்ஸ் எழுதணும் இல்லையா, கவர்மெண்ட்ல தானே ப்ரொசீஜர் இல்லையா? அப்ப என்ன மினிட்ஸே எழுதலையா, இல்ல மீட்டிங்கே நடக்கலையா, சிஎம்கே தெரியாதா?
இதில் என்ன ஒரு காமெடின்னா, அந்த இல்லாத டிபார்ட்மெண்ட் என்னன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் டிபார்ட்மெண்ட்.
ம்.
அந்த டிபார்ட்மெண்ட் தான் இல்லாமலே இருந்திருக்கு, அதே தெரியாம இருந்திருக்காங்க. இப்போ நான் ட்ரங்கன் மாங்க்னு சொன்னது கரெக்டு தானே அந்த சிஎம்?
கரெக்ட், ஸ்டெடியா தான் இருக்காரு அவர். ஒரு காலம் அவர் வந்து எல்லா டைமும் கொஞ்சம் ஸ்டெடி இல்லாம இருந்திருக்காரோ என்னன்னு தெரியல. எந்த அளவுக்கு மக்களுடைய வரிப்பணத்தை வீணடித்திருக்கிறது இந்த ஆம் ஆத்மி அரசு. இதுல வேற என்ன சொல்லுவாருன்னா, நம்ம ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, டெல்லி மாடல் சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த ஸ்கூல் அதை பார்த்துட்டு வந்து அங்கே ஸ்கூல் விசிட் பண்ணிட்டு அதே போல் மாடல் ஸ்கூலை இங்கே நாங்கள் தொடங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
எப்ப சொன்னார் ஞாபகம் சொல்லியிருக்காரு, தொடங்குவோம். ஆகவே இந்த மாடல் இப்படிதான், இவங்க திராவிட மாடல், டெல்லி மாடல்லாம், இந்த இந்தி கூட்டணியில் உள்ள எல்லா மாடல்களும் இப்படிப்பட்ட டுபாக்கூர் மாடல்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால இது வந்து அந்த ஆம் ஆத்மியினுடைய தோல்வி அல்ல, ஒட்டுமொத்த இந்தி கூட்டணி எல்லாமே இப்படித்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு ஏற்றபடி இந்த மாதிரி சில விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இவங்க எல்லாமே வந்து மக்களை வந்து கவர்ச்சிகரம், நீங்க அழகா சொன்னீங்க எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மக்களை எப்படி கவர்ச்சிகரமாக சில வார்த்தைகளை சொல்லி ஏமாத்தினா, அதே போல இங்கே ஃப்ரீ பீஸ் கொடுத்து ஏமாத்துறாங்க. மக்களை ஏமாற்றி ஆட்சி கட்டிலுக்கு வந்த பிறகு மக்கள் பணத்தை உறிஞ்சி தங்களுடைய சுகபோகமான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்வார்கள். இது வந்து தமிழ்நாட்டிலே இதே தான், டெல்லியிலே இதே தான், மற்ற காங்கிரஸ் கூட்டணி எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கிறது. அதனால மக்கள் விழிப்படைய வேண்டும். யார் உண்மையிலே நாட்டுக்கு நல்ல மக்களுக்காக தொண்டாட்டக்கூடியவர்கள். அதை உணர்ந்து அவர்கள் அவங்களே ஆட்சி கட்டில் அமர்த்த வேண்டும். இந்த ஆப் என்பது நீல சாய வெளுத்து போச்சு, டும் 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 டும்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
ஆமாம்,
அதனால மழை பெஞ்சு எல்லாம் வெளுத்து போயாச்சு. அதனால தான் மக்களை வந்து டெல்லியில வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ராஜா வேஷமும் கலைஞ்சு போச்சு.
களைஞ்சு போச்சு, ராஜாவாசம் களைஞ்சு போச்சு, டும் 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 கரெக்டாக சொன்னீங்க. அதனால இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி வரும்போதே ஒன்று வந்து அண்ணா ஹசாரே முன்னிறுத்தி இப்படிப்பட்ட ஊழலற்ற ஆட்சியெல்லாம் சொல்லி வரும்போது கூட பின்புலத்திலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஷினரி ஒர்க் பெரிய அளவில் நடந்தது. இதை வந்து கிட்டத்தட்ட அல்டர்னேட்டிவ் டு பிஜேபி என்கிற அளவுக்கு வந்து கொண்டு போக வேண்டும் என்றெல்லாம் ஒரு பெரிய திட்டம் நடைபெற்றது. ஆனால் அது வந்து கைகூடலை. நல்லது, நாட்டுக்கு நல்லது. இத்தனை ஆண்டுகளாக டெல்லியில வந்து தலைநகரிலிருந்து கொண்டு தலைவலி கொடுத்து கொண்டிருந்தார் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அரசாங்கம், மத்திய அரசாங்கத்துக்கு. அதெல்லாம் நகர்ந்திருக்கிறது. ஆகவே டெல்லியினுடைய அந்த முடிவு பஞ்சாபிலும் வந்தால், ஏன்னா எல்லைப்புற மாகாணம், அது வழியாக பெரிய ட்ரக்கு டிரான்ஸ்போர்ட் நடந்துட்டு இருக்கு. ஆகவே நாட்டுக்கும் நல்லது, மக்கள் விழிப்படைந்து அதை செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம்.